உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிறது இனிப்பு போண்டா. இது இந்த டீ கடையில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கும், ரொம்ப சுவையானது, ரொம்ப ஈஸியான பொருளை வச்சு செய்யக்கூடியது. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தந்த கப்பு, அது மாதிரி கப்பு சைஸ் எடுத்துங்க. நான் வந்து இந்த கப்பு சைஸ் எடுத்துருக்கேன். இந்த கப்பு சைஸில் ஒரு கப்பு சீனி, 2 ஏலக்காய், இதை வந்து நைஸாக பொடி பண்ணி நான் இப்படி வச்சுருக்கேன். இந்த சீனி எடுத்தோம்ல, அந்த கப்பால் 2 கப்பு மைதா மாவு, புளிச்ச கெட்டி தயிர் 2 ஸ்பூனு, உப்பு 1/4 ஸ்பூனு, சோடாப்பு சாப்பாட்டு சோடாப்பு 1/4 ஸ்பூனு, தேவையான அளவுக்கு எண்ணெய். இந்த மாவு சீனி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு அரை மணி நேரம் தயிரை ஊற்றி ஒரு அரை மணி நேரம் புளிக்க வைக்க போகிறோம். இந்த மணி வேற இருட்டி விட்டு இந்த எடிட்டர் படுற பாடு இருக்க, என்னை படுத்துகிற பாடு இருக்க, ஐயோப்பா தாங்க முடியல. இருட்டில் நான் என்ன பண்ண போகிறேன், 6 மணி ஆயிடுச்சு, கண்ணு கூட தெரியாது.
1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் 6 மணிக்கு மேல எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு உனக்கு தெரியுமில்ல?
என் நிலைமை என்னத்தை நான் சொல்கிறது. இந்த மாதிரி பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் இந்த மைதா மாவை கொட்டிக்கிறோம். இதுலேயே இந்த சீனியும் கொட்டிக்கலாம், அரைச்ச சீனி எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்துக்கணும். உப்பில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். உப்புலையும் இந்த சோடா புளியும் தண்ணி லேசாக ஊற்றி கரைச்சிருவோம். அப்போ தான் முழுசாக எல்லா இடத்துக்கும் அந்த மாவோட உப்பு ஃபுல்லாக கரைஞ்சி நிற்கும். இந்த உப்பு கரைச்ச தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். இந்த சோடாப்பு கரைச்ச தண்ணியும் இதில் ஊற்றிக்கலாம். அடுத்தது தயிர், இதையும் அதில் நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி நம்ம இதில் சேர்க்கணும். சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி ஏதாவது மாவு கரைச்சி இருந்திருந்தால் இதை வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி விடுங்க. நல்லா கலந்து விடணும்.
இந்த அளவுக்கு நம்ம மாவை கரைச்சி வச்சுக்கணும். இதில் இப்போ நெய் ஊற்றுறது, நெய் ஊற்றலாம். இல்லைன்னா கடையில் வந்து டால்ட்டா தான் போடுவாங்க. டால்ட்டாவும் நம்ம ஊற்றலை. நம்ம சும்மா அந்த வறுக்கிற எண்ணெயை கொஞ்சோண்டு ஊற்றிக்கிறோம். ஒரு அரை மணி நேரம் அப்படியே இந்த மாவு இருக்கட்டும். மாவு இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு நம்ம இதில் போட்டு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சூடாயிட்டு நம்ம இப்போ இதில் தண்ணியை தொட்டுக்கிட்டு இந்த மாவில் அப்படியே சின்ன சின்னதாக எடுத்து போடலாம். தணலை ரொம்ப கம்மி பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் உள்ளே நல்லா வேகும். இல்லைன்னா உள்ளே மாவாகவே இருக்கும். தணலை ரொம்ப கம்மியாக வச்சு சுடுங்க. போண்டாவை நம்ம இந்த மாதிரி கலரில் எடுக்கணும். ரொம்ப தணலை கம்மியாக வச்சு, அப்போ தான் உள்ளே வந்துருக்கும். நல்லா பொறுமையாக வச்சு இந்த மாதிரி செவக்க விட்டு எடுக்கணும். அப்படியே பயங்கர இதாக இருக்குது பாருங்க. உள்ளே அப்படியே நல்லா வெந்திருக்கு. அதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சின்ன பிள்ளையில சாப்பிட்டது ஞாபகம். நல்லா ஏலக்காய் மணத்தோட அது இனிப்பாக இந்த தோல்லாம் நல்லா மொறு மொறும் உள்ள மாவாகவும் ரொம்ப ருசியாக இருக்கும்.
எத்தனை வேணாலும் தின்னலாம் இருக்கு. அப்படி இருக்கு. ரொம்ப ரொம்ப சுவையான இந்த டீ கடை போண்டாவா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. subscribe பண்ணுறவங்க நிறைய பேர் பார்க்குறதில்ல. subscribe பண்ணுறவங்க தயவு செஞ்சு பாருங்கள். எனக்கு உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு வேணும். நன்றி உறவுகளே.